பாதிச்சிருக்குன்னு அர்த்தம்? இது நல்லா இருந்துச்சுன்னா இந்த சுவை எவ்வளவு வேணாலும் சாப்பிடலாம்ல. ஆனா செயற்கையான அல்வா இல்ல, இயற்கையான பழங்கள், சீனியில செஞ்சது இல்ல, மைசூர் பாக்கு இல்ல, மண்ட வெல்லம், அச்சி வெல்லம், தேனு, இப்படிப்பட்ட பொருள்கள். அடுத்து இதோடைய குணம் என்ன? கவலை, மன உளைச்சல். இப்போ பசிக்குது, வகுற கிள்ளுது, பசி வகுற புடுங்குது அப்படின்றோம். கையை தான் வைக்கிறேன், எனக்கு பிடித்தமான உணவு இருக்குன்னு வைங்க, கையை அப்படி எடுத்து வைக்கிறேன், ஒரு துக்கமான கவலையான செய்தி வந்துச்சுன்னா அந்த பசி என்ன ஆகும்? அப்ப எதோட சேர்ந்தது? நிலத்தோட வகுறு நில பூதங்கள்ல நிலத்தன்மையோட சேர்ந்தது. அடுத்து இந்த காலங்கள் விட்டுருங்க. பாதிக்கப்படும் பகுதி என்ன பகுதி? இடுப்பும் விழா பகுதி. இடுப்பு வலியுதுன்னா என்ன ஆர்கன் பாதிச்சிருக்கும்? மண்ணீரலும் வயிறும் பாதிக்கப்பட்டிருக்கும். விழா இடுப்பு, விழா எலும்பு இன்னைக்கு பெரும்பாலானவங்களுக்கு பாதிச்சிருக்கு. இடுப்புலாம் வலிக்குது. இப்ப பெரும்பாலானவங்க வந்து அப்படியே புடிச்சுக்கிட்டு தான் நிப்பாங்க, இடுப்புல ஒரு அண்டை கொடுத்துக்கிட்டு இடுப்பு வலி, ரைட்டா? அதே மாதிரி இந்த ஃபைனல் கார்டுல என்ன செய்வாங்க, கர்ப்பஸ்திரிகளுக்கு குழந்தை சுகப்பிரசவத்துக்கு ஏதோ ஒரு சிசரினுக்கோ இதுல இன்ஜெக்ஷன் போடுவாங்க. தண்டுவடத்துல போடக்கூடாது, அது ரொம்ப உபத்திரங்களை ஏற்படுத்தும் பின்னால. அது நம்ம பாடத்துல வரும்போது பார்க்கலாம், சரியா? இந்த காலநிலைகள் நம்மளுக்கு வேணாம், விட்டுருங்க. இதனுடைய வலி இருக்குல்ல, இது ரெண்டும் பாதிக்கப்பட்டுச்சுன்னா இதனுடைய வலி எப்படி இருக்கும் அப்படின்னா, மந்தமாக ஒரே இடத்துல மண்ணா இருக்குன்றாங்களா, மண்ணா வலிக்குது, அப்படியே கனமா வலிக்குது அப்படின்வாங்க. கனத்தன்மையோட மந்தமான வலி. வலி எப்படி இருக்கும்? மந்தமான வலி. ஒரு இடத்துல அப்படியே நிலைத்து இருக்கக்கூடிய கனமான மந்தமான வலித்தன்மை உடையது வகுரும் மண்ணீரலும், சரியா? அதுக்கு அடுத்து இது எதை உற்பத்தி பண்ணுது? காற்றை உற்பத்தி பண்ணுது. காற்று பெருங்குடலும் நுரையீரலும். இதனுடைய கலர் என்ன? வெள்ளை கலர். அப்ப பொடுகு என்ன கலரு? வெள்ளைப்பாடு. கையில வெள்ளை, சளி வெள்ளை. நல்லா ஞாபகம் வச்சுக்கிறேன். எதெல்லாம் வெள்ளையாக வெளியே வருகிறதோ, மலம் வெள்ளை அப்படின்னா நுரையீரலும் பெருங்குடலும் பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு அர்த்தம். சரி, இது சுரக்கக்கூடியது தும்மல், சளி, கோழை. இதனுடைய சுவை என்ன? இப்ப இனிப்புக்கு முறிவு காரம் தான். இனிப்பு ஜாஸ்தியா, ஸ்வீட் காரம் டீ, ஸ்வீட் காரம் டீ அப்படின்னா ஸ்வீட் எவ்வளவு சாப்பிட்டாலும் அதற்கு ஏற்றால் போல் காரத்தை சாப்பிடணும் வைங்க, அது ஈக்குவல் பண்ணிடும். இப்போ புளிப்புக்கு எது முறிவு? உப்பு. உப்பு வாயில வைக்க முடியல ஆன்றோம். அடுத்து என்ன செய்யணும்? உப்பை தொட்டு அப்படி வைக்கிறோம். உப்பு இப்படி இருக்கு. அது அந்த பாடத்துல வருவாரு, அந்த சப்ஜெக்ட் நம்ம போக கூடாது, மழை காலம் விட்டுருங்க. தோல், தோள்பட்டை, புஜங்கள் வலி. தோள்பட்டெல்லாம் வலிக்குதுன்னா நம்ம என்ன நினைக்கணும்?
நுரையீரலும் பெருங்குடத்துல சக்தி குறைபாடாக இருக்குன்னு நம்ம நினைச்சுக்கிறோம். சக்தியுடைய குறைபாடு இருக்குன்னு நம்ம நினைச்சுக்கிறோம். அதுக்கப்புறம் காற்று எதை உற்பத்தி பண்ணுது? நீரை உற்பத்தி பண்ணுது. நீருடைய தன்மையுடைய உறுப்புகள் இதுல பஞ்சபூதத்துல சிறுநீரகமும் சிறுநீர் பையும். கருப்பு, இது மஞ்சள், வெள்ளை, கருப்பு. இந்த இடத்துல கருப்பா இருக்குன்னு வைங்க, அப்ப என்ன? கிட்னில பலம் கம்மி. ஒரு இடத்துல கருப்பா இருக்குன்னு வைங்க, அப்படியே அரிச்சோம்னா என்ன ஆகுது? தண்ணியா வடியுது. வெள்ளை மேகம் இருக்கு, மேகத்துக்கு மேல மேகம் ஒண்ணு சேருது, எல்லா மேகமும் ஒண்ணு சேர்ந்தோம்னா என்ன கலர் வருது? கருப்பு. எங்கேயாவது கருப்பாக இருந்துச்சுன்னா நீர் தேக்கம் அடைஞ்சிருக்குன்னு அர்த்தம். இதோடைய சுவை என்ன? இது சுவைக்கு முன்னால் இங்க வாங்க. இது சுரப்பு நீர், சிறுநீர், விந்து, மாதப்போக்கு. அப்ப கர்ப்பப்பையை எது பாத்துக்கிறது? இதோடைய கண்ட்ரோல்ல இருக்கு, ரைட்டா? இதோடைய சுவை என்ன? உப்பு. அப்ப இது ரெண்டும் கெட்டுச்சுன்னா என்ன செய்யணும்? கர்ப்பப்பைக்காரங்களுக்கும் அயோடின் உப்பு தரணும், அப்படிதானே? சாப்பிடக்கூடாது. ஒரு புஸ்தகம் வருது, எல்லா பேரும் அட்ரஸ் தந்துட்டு போங்க, நான் இன்னும் ஒரு 10 நாள்ல கொடுத்துறேன். ஒரு கையேடு, கேள்வி பதில், அதே மாதிரி அமைச்சு உங்க அட்ரஸ் போட்டுக்கங்க. அயோடின் உப்பு கேடுகள். அயோடின் உப்புனால் இருதய டாக்டருடைய கட்டுரை 3 கட்டுரை. குளோரின் வாட்டர் டயபிட்டிஸை, சர்க்கரை வியாதியை உற்பத்தி பண்ணும். இது எதோட சேர்ந்தது? குணம், பயம். இது துக்கம் அழுகிறது. நுரையீரல துக்கம் அழுகிறது, விட்டுட்டோம். நுரையீரல துக்கம் அப்படின்ட்டு துக்கத்து பயம். இந்த பயம் எப்படி? புள்ளையை விரட்டுறோம், அப்ப என்ன ஆகுது? கனவு, பயங்கரமான டீச்சர் அடிக்கிற மாதிரி கனவு. பெட்ல என்ன ஆகுது? அதான் காரணம், பயம். காலத்தை விட்டுருங்க. கழுத்து பிடரி முதல் அடி முதுகு வரையிலான முதுகந்தண்டு பாதிப்பு, பின் தொடை வழியாக பாதம் வரையிலான வலிகள், முழங்கால் மூட்டு வலிகள், மூட்டு வலிகள், முழங்கால் மூட்டு வலிகள். சரியா? இது எதோட சேர்ந்தது? நீர் தன்மையுடையது. அடுத்து மரம், பித்தப்பை, இதோடைய நிறம் பச்சை, இதோடைய இது நீர், கண்ணீர் அழுகிறது. சரியா? இதோடைய ருசி, இதோடைய குணம் தாழ்வு மனப்பான்மை, கோபம். பித்தம் தலைக்கு ஏறி ஆடுறான்டா இப்படி அப்படின்றோம்ல, சரியா வருதா? அப்படியே வாங்க, இதை விட்டுருங்க. உடலில் உள்ள அனைத்து பகுதிகளிலும் வலி, தசை நார்களில் வலி, உடல் அசதி, கை கால்களில் வலி, சோர்வு, தலைவலி, முதுகு வலி மற்றும் மார்பு வலிகள். எதோட சேர்ந்தது?
அப்ப அவன் சொல்லும் போதே நீங்க எழுதணும் என்னென்ன ஆர்கன், அதை எப்படி எடுக்கணும்னு நான் சொல்லித்தரேன். ரைட்டா? அதுக்கு அடுத்து நெருப்புக்கு 4 உறுப்புகள், மொத்தத்துல 2 இங்க காமிச்சிருக்கு, 2 காமிக்கல. ஆனா குணங்கள் அதுதான். இருதயம், இருதய மேலுறை, சிறுகுடல், மூவெப்ப கட்டுப்பாட்டு அறை. இதோடைய நிறம் சிவப்பு, இதோடைய இது சுரப்பு நீர் வேர்வை, அதோடைய கசப்பு பெருமை மகிழ்ச்சி. இருதயம் நல்லா இருந்ததுன்னா ரொம்ப பெருமையா இருப்பான், மகிழ்ச்சியா இருப்பான். மகிழ்ச்சி யாருக்கு இருக்கும்? காசு ரொம்ப இருக்கிறவனுக்கு ரொம்ப ரொம்ப ஜாலியா இருப்பாப்ல. இது வெயில் காலம் விட்டுருங்க. முழங்கை மூட்டுகளில் வலி, இந்த ஜாயிண்ட், இந்த ஜாயிண்ட், இந்த விரல்களுடைய ஜாயிண்ட், ஆர்த்தரைட்டிஸ் சொல்லுவாங்க, அப்படிதானே? முழங்கை மூட்டு வலி, மணிக்கட்டு வலி, கணுக்கால் வலி, குதிங்கால் வலின்னு சொல்லுவாங்க. கணுக்கால் வலி, கை விரல்களில் மூட்டுகளில் ஏற்பட்டும் வலிகள். சரியா? இதுக்கு கனமா இருக்கும் வலின்னு, மத்ததுக்கு சொல்லலையே. காற்றுடைய வலி எப்படி இருக்கும்னா ஒரே இடத்துல இருக்காது, இடம் விட்டு இடம் மாறும். வகுறலாம் அப்படி பெரட்டி பெரட்டி வலிக்குதுங்க, இங்க வருது இங்க ஏறுதுங்க, பின்னால இருந்து ஏறுதுங்க, முன்னால இருந்து பின்னால இறங்குதுங்க, இங்க ஆரம்பிச்சு இந்த பக்கம் வருதுங்க, இங்க ஆரம்பிச்சு அங்க போகுதுன்றோம்ல. காற்றுடைய தன்மை, வலியுடைய தன்மை இடம் விட்டு இடம் மாறும். ஞாபகம் வச்சுக்கிறேன், இடம் விட்டு இடம் மாறும். சரி, இதுடைய தன்மை எப்படி இருக்கும் அப்படின்னா இது கனமாக இருக்கும், அப்படியே அலசுற மாதிரி ஒரே இடத்துல இருக்கும், அலசுற மாதிரி இருக்கும். அதாவது நீர் கோர்வை மாதிரி இந்த அப்படியே நொங்கு தண்ணியுடைய ஆட்டம் மாதிரி இருக்குன்னு சொல்றோம்ல, அது மாதிரி இருக்கும். இதனுடைய தன்மை எப்படி இருக்கும்டா, சுருக்கு சுருக்கு சுருக்குன்னு 10-20 குண்டூசியை வைத்து குத்துன மாதிரி இருக்கும். இதனுடைய வலி எப்படி இருக்கும்? ஒரு 10-20 ஊசியை வச்சு அல்லது ஒரு ஊசியோ 2 ஊசியோ அப்படியே வச்சு குத்துற மாதிரி இருக்கும். எரிச்சலோட கூடிய வலியாக இருக்கும். எரிச்சலோட கூடிய பித்த ரொம்ப தலைக்கிற ரொம்ப எரிஞ்சு எரிஞ்சு விழுகிறான்டா அப்படின்னு சொல்றோம்ல, எரிச்சலோட கூடிய வலியாக இந்த வலி இருக்கும். இந்த நெருப்புடைய வலி வெடுக்கு வெடுக்கு வெடுக்குன்னு புடுங்குற மாதிரி இருக்கும். அப்படி வெடுக்கு வெடுக்குன்னு புடுங்குது தலைவலின்னுவாங்க. பொட்டு வெடுக்கு வெடுக்கு வெடுக்குன்னு புடுங்குற மாதிரி, அதாவது ஒரு மின்னல் வெட்டுன்றாங்களா, அப்படி சுண்டி விட்டு அப்படி சுண்டி விட்டு அப்படி சுண்டி விட்டு அப்படி வலியாக இருக்கும் இது. ரைட்டா? வலியுடைய தன்மையை நம்ம பார்த்துட்டோம். சரியா? இப்ப 12 உறுப்புகள் நம்மளுக்கு தெரியும், தெரியும்ல? அந்த 12 உறுப்புகள்ல 361 புள்ளிகள் இருக்கு. நம்ம பார்க்க போறது 60 புள்ளிகள். நம்ம பார்க்க போறது 60 புள்ளிகள். அந்த 60 புள்ளிகள்ல 5 குணமுடைய ஒவ்வொரு சக்தி ஓட்ட பாதையிலும் 5 குணமுடைய புள்ளிகள் அமைஞ்சிருக்கு. அதான் நம்ம பார்க்க போறோம். ஒவ்வொரு சக்தி ஓட்ட பாதையிலும் 5 குணமுடைய புள்ளிகள். இப்ப ஒரு உதாரணத்துக்கு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா நுரையீரல் சக்தி ஓட்ட பாதையை எடுத்துக்கிறோம்னு வைங்க. நுரையீரல் சக்தி ஓட்ட பாதையில நுரையீரல் என்ன தன்மை உடையது? பஞ்சபூதத்துல காற்று தன்மை உடையது. ரைட்டா? காற்று என்று சொல்லக்கூடிய ஒரு புள்ளி அமைஞ்சிருக்கும்.
அடுத்து காற்று எதை உற்பத்தி பண்ணுது? நீரை உற்பத்தி பண்ணுது. நீர் என்ற தன்மையுடைய ஒரு புள்ளி அமைஞ்சிருக்கும். நீர் எதை உற்பத்தி பண்ணுது? மரத்தை உற்பத்தி பண்ணுது. மரம் என்ற ஒரு புள்ளி அமைஞ்சிருக்கும். மரம் எதை உற்பத்தி பண்ணுது? நெருப்பு. நெருப்பு என்ற ஒரு புள்ளி அமைஞ்சிருக்கும். நெருப்பு எதை உற்பத்தி பண்ணுது? மண் என்ற புள்ளி. அப்ப அந்த 5 புள்ளிகளுக்கு தான் நம்ம முக்கியத்துவம் தரணும். சரியா? இந்த 5 புள்ளிகள்ல பல்ஸ்ல பார்க்கும்போது ஆப்ஷன் பிரசன்ட், நம்ம பல்ஸ் சொல்லி தரும்போது ஆப்ஷன் பிரசன்ட், ஆப்ஷன் பிரசன்ட்டுக்கு முன்னால எந்தெந்த புள்ளிகள் எங்கெங்க அமைஞ்சிருக்கு, என்னென்ன தன்மைகள் தெரியணும்ல. அந்தந்த தன்மையை அறியறது தான் நம்ம எந்தெந்த புள்ளிகள் எங்கெங்க அமைஞ்சிருக்கு. இதுல இந்த 60 புள்ளிகளை தவிர இந்த 60 புள்ளிகளுக்கு என்ன பேரு? 60 கமாண்டிங் பாயிண்ட்ஸ் அப்படின்னு சொல்றோம். இந்த 60 புள்ளிகள்ல இரண்டாக நம்ம பிரிக்க போறோம். இது எழுதிக்கிட்டீங்களா? உங்க புக்லயே இருக்கு. இந்த 60ஐயும் நம்ம என்ன செய்ய போறோம்? இது சீனால இன்னுண்டா கட்டின்னு அர்த்தம், யாங்குண்டா மென்மைன்னு அர்த்தம். சீன மொழியில இது கெட்டியான, சாலிடு, கெட்டியான. யாங்குண்டா மென்மையான, ரொம்ப லேசான. ரைட்டா? இன்னுண்டா சீன மொழியில கெட்டியான, சரியா? கெட்டியான. யாங்குன்னா மென்மையான அப்படின்னு சொல்றான். ஏண்டா இதுல இருந்து தான் போக முடியும். அப்போ நம்ம 12 உறுப்புகளை சொன்னோம்ல, இன்னுல என்ன வருது, யாங்குல என்ன வருது தெரியணும், அப்படிதானே? அப்ப டபுள் டபுள் கபில் சார்கன் இருக்கு. இப்ப இன்னுல வரக்கூடியது ஒரு உதாரணத்துக்கு LU இன்னுல வருது. இதனுடைய கபில் சார்கன் இன்னொன்னு என்ன? LI. அடுத்து K, அதனுடைய கபில் சார்கன் என்ன? UB. கெட்டி. ரைட்டா? ரைட்டா? இப்படி கொம்பு கொம்பு கொம்பு, இது கட்டி, அது கட்டி வர்ற கட்டி, மென்மை வச்சுக்கோங்க, கெட்டி மென்மை கே. அடுத்து LIV liver, இதனுடைய துணை உறுப்பு GB. இங்க SI சிறு குடல். அடுத்து P pericardium, இங்க டிபில் வார்மர். அடுத்து இங்க SP spleen.
ST stomach, கட்டி மென்மை ஞாபகம் வச்சுக்கிறேன். ரைட்டா? ரெண்டா பிரிக்கணும். இன்னுடா என்ன, யாங்கடா என்ன, அக்குண்டா என்ன, பஞ்சர்னா என்ன, ஃபெதர்னா என்ன, இறகு. டச்னா என்ன, ஃபெதர் டச். அக்கு பிரஷர் அப்படின்னு சொல்றது சரியான வார்த்தை இல்லை, யாவும் வச்சுக்க. அது நடைமுறையில வந்துருச்சு, அது நம்ம யூஸ் பண்ண வேணாம். அக்கு பிரஷர் அப்படின்னா ஊசியை வச்சு பிரஸ் பண்றது அர்த்தம். அக்கு பிரஷர் என்று சொல்றது தப்பான வார்த்தை. சரியா? ஃபெதர் டச் அப்படின்னு வச்சுக்கலாம். சரி, இதுக்கு பேரு இன்னு, அதுக்கு பேரு யாங்கு. இது ரெண்டு சரி சமத்துக்கு மேல முன்ன பின்ன வருதுன்னு வைங்க, நோயாயிரும். சரியா? ரெண்டும் சரி சமமாக இருக்கணும். அடுத்து எழுதிக்கிட்டீங்களா? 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 அடுத்து இப்படி ஒரு இடத்தை அளக்கணும்னா மீட்டர்ல அடியில அளக்குறோம். அது மாதிரி அக்குபஞ்சர்ல அளவுக்கு சொல்றான். சூன் சூன் சூன்னா சீன மொழியில, தமிழ்ல அளவு. அளவு சூன் அது சுளிக்க வேணாம், இப்படி இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி சொல்லிக்கலாம். இது இப்படி சுளிக்க சொல்றாரு, இப்படி சுளிக்கலான்றாரு. அது சீன வேர்டு வர வேணான்ற இப்படி இருக்கட்டும். சூன் அளவுன்னு அர்த்தம். இந்த சூன் அளவு எப்படி அப்படின்னா, இந்த கட்டவரல் இருக்குல்ல, இது ஒரு சூன், ஒரு அங்குலம். தமிழ்ல எடுத்துக்கிட்டோம்னா அங்குலம், ஒரு சூன். இது எத்தனை சூனு? ஒரு சூன். இது ஒரு சூன், ரெண்டு சூன், மூணு சூன். இது மூணு சூன். சரியா? இது மூணு சூன். இந்த நாலு விரல் அப்படி சேர்த்தீங்கன்னா இது என்ன, இந்த மூணு சூன் சொன்னல, இந்த விரல் இதை இப்படி வச்சீங்கன்னா இந்த மூணு சூன் முடியும். இது மூணு சூன் தான். அப்ப இது மூணு சூன்றா, இதுல ரெண்டு விரல் எத்தனை சூனு? ஒன்றை சூன். இது எதனுடைய அளவு அப்படின்னா அக்குபஞ்சருடைய அளவு. ஆனால் நோயாளியை பொறுத்த அளவு நீங்கள் அவர்களுடைய அளவினுடைய இதுதான் நம்ம எடுத்து வரணும். சரி, 5 சூனு மின்னு, 5 சூன் பின்னு, தொப்புளுக்கு மேலே 3 சூன், தொப்புளுக்கு கீழே 4.5 சூன், பக்கவாட்டிலே அப்படின்னு சொல்றோம்ல. இந்த சூன் அப்படின்றது ஒவ்வொருடைய நோயாளிகளுடைய கையின் அளவின் அடிப்படையில தான். இந்த சூனை அளக்கும் போது பெரும்பாலான வயதானவர்களுக்கு, பெண்களுக்கு படுக்க வைத்த நிலையில தான் அளக்கணும்.
சரியா? இல்லாட்டி அந்த சூனு மாற்றம் அடையும். இப்ப வகுறு பெருசா இருக்குன்னு வைங்க, கீழே இறங்கி இருக்கும். சூனு ஒரு நாலு அங்குலம் கீழே இறங்கி இருக்கும். அதனால படுக்க வைத்த நிலையில வரும்போது ஓரளவு கரெக்டா வரும். அதனால படுக்க வைத்த நிலையில தான் நம்ம அது போறது இல்லை. வகுறு இருக்கலாம், நம்ம போறது இல்லை. ரெண்டு சேனல் மட்டும் சொல்லுவேன், நீங்க அதை பண்ணிக்கங்க. ரெண்டு சேனல் மட்டும் தான் எடுப்பேன். மற்றது அந்த 12 சேனல்ல கையிலையும் கால்லையும் முடிஞ்சிடும். சரியா? அப்ப சூன் என்பது அளவு. யான் சோர்ஸ் பாயிண்ட் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, YUAN, Yan source point, YUAN, Yan source point என்னன்னா, இந்த 12 உறுப்புகளிலும் ஒரே ஒரு புள்ளி அந்தந்த உறுப்புல அந்தந்த சக்தி ஓட்டத்திலே அமைஞ்சிருக்கு. அந்த புள்ளி அந்த சக்தி ஓட்டத்தினுடைய முழு சக்தியையும் அந்த ஒரு புள்ளியில அமைஞ்சிருக்கு. முழு சக்தியும் தேங்கி இருக்கு. அதாவது 12 சக்தி ஓட்ட பாதையிலும் சக்தியும் சேமிப்பாக வச்சிருக்கு. அந்த புள்ளியை தூண்டி விட்டோம்னா அந்த ஒரு 12 15 20 எந்த சேனல்ல இருந்தாலும் ஒரு யான் சோர்ஸ் பாயிண்ட் சொல்றேன்ல, அதை தூண்டி விட்டா அந்த முழு சக்தியும் ஸ்ட்ரென்தன் ஆயிரும், சுறுசுறுப்பு அடைஞ்சிரும். அதாவது இருப்பை செலவு பண்ற மாதிரின்னு வச்சுங்களேன், அதுக்கு பேரு யான் சோர்ஸ் பாயிண்ட் சொல்லுவோம். இதுல இந்த கட்டியான உறுப்பு இருக்குல்ல, கட்டியான உறுப்பு சொல்றோம்ல, 6 சொல்லியிருக்கோம்ல, நுரையீரல் சொல்லியிருக்கோம், மண்ணீரல் சொல்லியிருக்கோம், கல்லீரல் சொல்லியிருக்கோம், சிறுநீரகம் சொல்லியிருக்கோம், இதயம் சொல்லியிருக்கோம், இருதயம் மேலுறை, 6 சொல்லியிருக்கோம். இந்த 6லயும் 5 5 பஞ்சபூத புள்ளிகள் அமைஞ்சிருக்குன்னு சொல்லியிருக்கோம். அதுல இந்த 6 உறுப்புகள்ல மட்டும் குறிப்பா சொல்லணும்டா, இந்த யான் சோர்ஸ் பாயிண்ட் மண் தன்மையுடைய புள்ளியாக்கத்தான் வந்து அமைஞ்சிருக்கு. ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த 6 கட்டியான உறுப்புலையும் யான் சோர்ஸ் பாயிண்ட் தன்மை இருக்குல்ல சொல்றோம்ல, நீர் தன்மை நெருப்பு தன்மைன்னு சொல்றோம்ல, இந்த கட்டியான 6 உறுப்புகளிலும் யான் சோர்ஸ் அமைந்திருக்கக்கூடிய தன்மை உடைய புள்ளி மண் தன்மையுடையதான். இப்ப கிட்னி 3 எடுத்துக்கங்கள உதாரணத்துக்கு, மண் தன்மையுடையது. கல்லீரல் 3ன்ற புள்ளி எடுத்துக்கோங்க, மண் தன்மையுடையது. LU9 என்று எடுத்துக்கோங்க, மண் தன்மையுடையது. H7 எடுத்துக்கோங்க, மண் தன்மையுடையது. பெரிகார்டியம் 7 எடுத்துக்கோங்க, மண் தன்மையுடையது. இன்னொன்னு என்ன ஒண்ணு விட்டனே, ஸ்பிளீன். ஸ்பிளீன் 3, ஸ்பிளீன் 3 மண் தன்மையுடையது. இன்னு யாங்கள இன்னுண்டா கட்டின்னு சொல்லிட்டோம், அதுக்கு ஒரு 6 கொண்டு வந்துட்டோம். இந்த கட்டியில இருக்கக்கூடிய யான் சோர்ஸ் பாயிண்ட் எல்லாம் எதுல இருக்கும்? மண்ணு தன்மையுடைய புள்ளியாகத்தான் அமைஞ்சிருக்கும். ஆனா இந்த யான் சோர்ஸ் பாயிண்ட் உடைய வேலை என்னண்டா, அந்த சக்தி ஓட்டத்துடைய முழு சக்தியும் அந்த மண்ணுல புதைஞ்சிருக்கும். அந்த புள்ளியை தூண்டி விட்டோம்னா முழு சக்தியும் அந்த சேனலுக்கு சக்தி அளிக்கக்கூடியதாக மாறிடும். சரியா? அதே மாதிரி சி கிளஃப்ட் பாயிண்ட் இருக்கு, அது நான் எடுக்க மாட்டேன், ஊடால வந்துச்சுன்னா எடுத்துக்குவேன். C cleft point IX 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 C cleft point ஏற்படக்கூடிய நோய்களுக்கு சுகமளிப்பதற்கு ஒரு உறுப்பிலே திடீரென்று ஏற்படக்கூடிய நோய்களுக்கு சுகமளிக்கக்கூடிய புள்ளிக்கு பேர் சி கிளஃப்ட் பாயிண்ட். அப்ப 12லயும் யான் சோர்ஸ் இருக்கு, 12லயும் சி கிளஃப்ட் இருக்கு, 12லயும் லியோ கனெக்டிங் பாயிண்ட் ஒண்ணு இருக்கு. அடுத்து சொல்றேன். 12லயும் யான் சோர்ஸ் பாயிண்ட் இருக்கு, அதுல கட்டி உறுப்புல மட்டும் நான் சொல்லியிருக்கேன் 6 மண்ணுல வரும், மத்ததெல்லாம் மாறி வரும். சரியா? அதற்கு நம்ம முக்கியத்துவம் தர வேணாம். இருந்தாலும் நான் அதுக்குள்ள வரும்போது எடுத்துடுறேன், தெரிஞ்சு வச்சுக்கிறதுல தப்பு இல்ல. சரியா? இப்ப நம்ம என்ன சொல்லியிருக்கோம்? 12லயும் C cleft Leo connecting point. Leo connecting point என்னண்டா, ரெண்டு ரெண்டு உறுப்புகளை கபில்ஸா இருக்கானே, கிட்னியும் யூரினல் பிளாடர், நுரையீரல் எல்யூவும் எல்ஐ, ஸ்பிளீனும் ஸ்டமக், இப்படி இருக்குல்ல, ரெண்டு ரெண்டு இருக்குல்ல. அதுல ஏதேனும் ஒரு உறுப்பு பழுதடைந்து விட்டது என்றால் அதனுடைய துணை உறுப்புல ஒரு புள்ளி அமைஞ்சிருக்கும். பாதிக்கப்பட்ட உறுப்புலையும் ஒரு புள்ளி அமைஞ்சிருக்கும், நல்லா இருக்கிற உறுப்புலையும் ஒரு புள்ளி அமைஞ்சிருக்கும். இப்ப ஒரு உதாரணத்துக்கு சொல்லிக்கிட்டோம்னா, இப்ப வகுத்தால போயிட்டே இருக்குன்னு வைங்க. வகுத்தால போகுதுன்னா என்ன உறுப்பு பாதிக்கப்பட்டிருக்கு? LI, LI தானே, லார்ஜ் இன்டெஸ்டின். இதோடைய துணை உறுப்பு என்ன? LU, LU. இதுலயும் லியோ கனெக்டிங் பாயிண்ட் இருக்கு, இதுலயும் லியோ கனெக்டிங் பாயிண்ட் இருக்கு. இது பாதிச்சிருக்கு, இது நல்லா இருக்கு. அப்ப இதுல இருக்கக்கூடிய லியோ கனெக்டிங் பாயிண்ட் ஒரு பாயிண்ட் இருக்கு, அது LU7 என்ற பாயிண்ட். இந்த 7 போட்டோம்னா இதுல இருந்து இதுக்கு சக்தி அளிக்கும். ஒன்றுக்குள் ஒன்று பிணைந்து இணைந்து சக்தி அளிக்கக்கூடிய புள்ளிக்கு அந்த ரெண்டு ஆர்கன்ஸ்குள்ள, அதுக்குள்ள கபில்ஸ் ஆர்கனுக்கு ஒன்றுக்கொன்று இணைந்து பிணைந்து சக்தி அளிக்கக்கூடிய புள்ளிக்கு என்ன சொல்றேன்னு? Leo connecting point. IX பாயிண்ட்க்கு என்ன சொல்லுவோம்? சி கிளெஃப்ட் பாயிண்ட்க்கு என்ன சொல்றோம்? ஒரு உறுப்பில திடீரென்று ஏற்படக்கூடிய நோய்களுக்கு அந்த உறுப்பில இருக்கக்கூடிய ஒரு புள்ளிக்கு பேரு சி கிளெஃப்ட் பாயிண்ட் அமைஞ்சிருக்கும். அந்த புள்ளியை தூண்டுவதன் மூலமா இப்ப இருமல் திடீர்னு வருது, அதுல சி கிளெஃப்ட் பாயிண்ட். இருமல் என்ன வருது? நுரையீரல். நுரையீரல் இருக்கக்கூடிய சி கிளெஃப்ட் பாயிண்ட் போட்டுடலாம். அதே மாதிரி திடீர்னு வயிறு வலி வருது, திடீர்னு வருது, அப்ப ஸ்டமக்ல இருக்கக்கூடிய சி கிளெஃப்ட் பாயிண்ட். புரியுதா? சரி, அல்லது லியோ கனெக்டிங் பாயிண்ட் ரெண்டையும் சேர்க்கலாம். சி கிளெஃப்ட் பாயிண்டையும் போடலாம், லியோ கனெக்டிங் பாயிண்டையும் சேர்த்துக்கலாம். சரியா? யான் சோர்ஸ் பாயிண்ட் என்ன? முழு சக்தியும் அந்த சேனலுடைய முழு சக்தியும் அந்த ஒரு புள்ளியில சேமிச்சிருக்கு. அது கலைச்சு விட்டோம்னா அது மொத்தமா எல்லாத்துக்கும் கொடுக்கும். சரியா? அப்ப சூன் எடுத்தாச்சு. சூன் என்ன? யான் சோர்ஸ் பாயிண்ட் தான் முழு சக்தியும், சி கிளெஃப்ட் பாயிண்ட் தான்.